எண்டோமெட்ரியோசிஸ்க்கு வந்து இதனால தான் வருது நம்மளால ரீசன் சொல்ல முடியாது. ஓகே, அண்ட் எண்டோமெட்ரியோசிஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூட்ரஸ் லைனிங்னு நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, அது that is called as endometrium. அந்த செல்ஸ் வந்து அந்த எண்டோமெட்ரியம்ல இருக்கிற அந்த செல்ஸ் வந்து it is depositing everywhere else outside the யூட்ரஸ்குள்ளே போய் வரும். சில டைம் எண்டோமெட்ரியோசிஸ் அந்த இன்டெஸ்டைன் வரலாம், அதாவது நீங்கள் ஸ்மால் பவல் நம்ம இன்டெஸ்டைன் சொல்லுவோம் இல்லையா, அதில் போய் உட்காரலாம். இல்லாட்டி ரெக்டம், நீங்கள் எங்கே இந்த உங்களுக்கு மோஷன் வர ஏரியா இருக்கோ அந்த ரெக்டம்ல போய் இருக்கலாம். ஸோ இந்த உடம்புக்குள்ளே எங்கே வேணால் போய் எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கலாம். ஸோ என்ன ப்ராப்ளம் ஆகுது எண்டோமெட்ரியோசிஸ்னா, நார்மலாக உங்களுக்கு பீரியட்ஸ் வரப்போ எண்டோமெட்ரியம் லைனிங் ஷெட் ஆகிடும் யூட்ரஸ்லேருந்து. பட் வெளியில் எங்கெங்கே இருக்கோ அதுலேருந்து பிளட்னால வெளில வர முடியாது அந்த endometrial tissue. So there'll be severe pain. Severe பெயின்னா it is very severe endometriosis பேஷண்ட்டுக்கு. அவங்களால அந்த 4-5 டேஸ் எண்டோமெட்ரியோசிஸ் பெயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக பீரியடுக்கு ஒரு வாரம் முன்னாடியே ஆரம்பிச்சிடும். And it is severe pain. Period வந்த உடனே அந்த பெயின் அவங்களுக்கு சப்சைட் ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து there are treatment, depends on the size of the cyst. இதுக்குமே நம்ம சைக்ளிக்கல் ஹார்மோன் டேப்லெட்ஸ் கொடுத்து அதை சரி பண்ணலாம். இல்லாட்டி the size of the ஓவரியில் சிஸ்ட் பெருசாக இருந்துச்சுன்னா you have to get it removed. Laparoscopy பண்ணி அந்த சிஸ்ட்டை நம்ம எடுக்கலாம். இதுதான் எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிறது. எண்டோமெட்ரியோசிஸ் வந்து இப்போ ஆஃப் லேட் நம்ம நிறைய பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மேபி because நம்ம நிறைய ஸ்கேனும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால இப்போ பீரியட் பெயினாக ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா எதனால பெயின் வருதுன்னு நம்ம ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சதுனால எண்டோமெட்ரியோசிஸ் தான் நம்ம ஏர்லியாகவே அதை பிக்கப் பண்ணிடலாம். பிக்கப் பண்ணி we can treat those patients.
இப்போ பிசிஓடி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஹெல்த்தை வந்து பார்த்துக்கணும், அது மாதிரி இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் அப்படின்னா எப்படிலாம் மேம் பண்ணலாம்?
பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கண்டிப்பாக வேணும். உங்களுக்கு வெயிட் ஜாஸ்தி இருந்ததுன்னா. ஒபீஸ் பிசிஓஸ்னு இருக்காங்க, லீன் பிசிஓஸ்னு இருக்காங்க. ஒபீஸ்னா குண்டா இருக்காங்க அவங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுங்க. இந்த வெயிட் லாஸ்னு சொல்லும்போது நான் நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன், டிராஸ்டிக்காக வெயிட் லாஸ் ஆயிடுறாங்க ஏதாவது ஒரு டயட் ரெஜிமெண்ட் ஃபாலோ பண்ணி. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு with vengeance your weight will come back. நீங்கள் 10 kgs குறைக்கிறீங்களா, அது 20 kgs திருப்பி வரும். So don't do that. Weight loss வந்து கன்சிஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க. அதாவது in a year lose maybe 4 or 5 kgs, that is possible. But இதே ஒரு மந்த்தில் நான் 4 kg குறைக்கிறேன், 5 kg குறைக்கிறேன்னு சொல்லிட்டு don't lose your muscle mass. Fat loss is what we want. ஏன்னா அந்த இருக்கிற நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பாலிசிஸ்டிக் ஓவரீஸில் வந்து இன்சுலின் லெவல் ஜாஸ்தியாக இருக்குது. குண்டா இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு இன்னும் இன்சுலின் லெவல் ஜாஸ்தி இருக்கும், மேல் ஹார்மோன் லெவல் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணணும்னா try to lose weight and lose weight in a healthy way. So நல்ல ஒரு டயட்டிஷியன் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கா, இல்லை உங்கள் டாக்டர்கிட்ட கேளுங்க, they will refer you to a dietitian. Healthy டயட்டாக எடுத்துக்கோங்க. Walking or any other exercise is compulsory. ரொம்ப ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். நம்ம நிறைய இப்போ பார்க்குறோம், ஓவராக ஒரு 40 மினிட்ஸ்க்கு மேலே எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த ஹார்ட் தாங்காது அது, அந்த அவ்வளோ கார்டியோவை. So do not do that. உங்களால் எவ்வளோ முடியுமோ, உங்களுக்கு எவ்வளோ ரெக்கமெண்டடோ, just do that much, that is enough. ரொம்ப டிராஸ்டிக்காலாம் weight loss is not advisable. நீங்கள் அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணும்போது you lose all your muscles.
நீங்கள் மசில் லூஸ் பண்ண லூஸ் பண்ண பார்த்துருப்பீங்க நீங்கள் சில பேர் வெயிட் லாஸ் பண்ணி வந்தோடனே இந்த ஸ்கின் எல்லாம் உள்ளே போயிருக்கும். They lose the glow of the skin. Hair fall உங்களுக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். So don't do all that. Lose weight in a healthy way.